தமிழ் தரப்பென்றால் உங்களுக்கு நான் அதிகம் சொல்ல தேவையில்லை. உதாரணத்துக்கு விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இருந்த நடவடிக்கைகள் வேறு, அது கட்டுக்கோப்பாக கட்டமைப்போட இருந்த காலப்பகுதி. இன்றைக்கு கட்சிகள் வந்து கணக்கு, தமிழ் கட்சிகளோ சிங்கள கட்சிகளோ கட்சிகள் கணக்கு. அந்த விடுதலை புலிகள் இருந்த கட்டமைப்போட இயங்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்டமைப்போட தமிழ் கட்சிகள் இயங்க முடியாது, அல்ல சிங்கள கட்சிகள் இயங்கணுமோ இயங்க இல்லையோ அது உங்களுக்கு தெரியாத விடயம். ஆனால் ஒரு விடயம் என்னென்றால், தொழிற்சாலைகள் என்று சொல்லுகிறீர்கள். தொழிற்சாலை எத்தனை தொழிற்சாலை இங்கே தென்னிலங்கையிலேயே மூடப்பட்டிருக்குன்னு நீங்கள் பாருங்க. எத்தனை தொழிற்சாலைகள் தென்னிலங்கையில் உழவு வசதியோட தொழிற்சாலைகளாக இருந்து மூடப்பட்ட எங்களுடைய இயற்கையான தொழில்கள், இயற்கையான தொழில்கள் என்றால் நான் சொன்ன விவசாயத்தையும் கடல் தொழில் மீன்பிடியையும் விவசாயத்தையும் ஒழுங்கா செய்யவிட்டால் இந்த கால்நடைகளுக்கு இடம் இல்லை.
விவசாயத்தை ஊக்குவிக்கலாம், மீன்பிடியை ஊக்குவிக்கலாம்,
கால்நடைகள் மேய்ச்சல் தர என்று சொல்லி கேட்கிற விவசாயிகள் இந்த கால்நடை வளர்ப்போர் கேட்கணும். ஒவ்வொரு கூட்டங்களையும் வந்து தங்களுக்கு மேய்ச்சல் தரவே தாங்க வேண்டும். மேய்ச்சல் தர கொடுக்க வழி இல்லை, ரோட்டில் தான் மாடு. நான் அதான் ஒருக்கா சொன்னான், மனிதருக்கும் காணிகள் இல்லை மாடுகளுக்கும் காணிகள் இல்லை என்று சொன்னான். என்னென்றால் இப்படி ஒரு ஒழுங்கான கட்டமைப்பை ஏன் அரசாங்கத்தால் இப்போ ஒரு பெரிய ஒரு நிதிகளோ அல்லது இப்படி தொழிற்சாலைகளை உருவாக்குறதுக்கோ புலம்பெயர் அமைப்புகள் பின்னிற்கவில்லை. ஆனால் அதுக்குள்ள உள்ள சில பிரச்சனைகள் நாங்கள் இப்போ இதில் சில சொல்லிடாம கிடக்கு. சில பிரச்சனைகளால் அப்படி கொண்டு வந்து போட முடியாமல் கிடக்கு. உங்களுக்கு தெரியும், மாகாண சபை காலத்திலேயே ஒரு முதலமைச்சர் நிதியம் என்று ஏற்படுத்த முடியாமல் போன அதை அன்றைய அரசாங்கம் ஏற்படுத்த முடியாமல் அந்த நிதி அதனூடாக இங்கே உள்ள மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் செய்கிறதுக்கு தான் பல ஆலோசனைகள் பலருடன் வந்தது. புலம்பெயர் அமைப்புகளையும் நாங்கள் நம்பி இருக்கிறோம் தான், எங்களுடையவர்கள் தான், எங்களுடைய மக்களை அவையும் பார்க்கத்தான் வேணும், தத்தெடுக்கணும். நான் சில நேரம் சொல்றேன், நான் புலம்பெயர் அமைப்புகள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் சில நாடுகள் தத்தெடுத்தாலே எங்களுடைய குறைகள் கணக்க தீரும்.
தத்தெடுக்கலாம்.
அதுக்காக இப்போ ஒரு தரம் ஒன்றும் செய்ய இல்லை என்று நான் சொல்ல வரையில்லை. பல பல உதவிகளை சில சில குடும்பங்களுக்கு பல விதத்தில் செய்து கொண்டு வராங்க, வருவினோம். அதுகளுக்கு நாங்கள் வரவேற்கிறோம், நன்றியாக இருக்கிறோம். ஆனால் இந்த தொழிற்சாலைகள் என்றதுல நான் ஒரு மாறுபாடு என்னன்னா, தொழிற்சாலை போடப்படத்தான் போகணும், அதில் வேலை செய்கிறவர்கள் செய்யத்தான் போகணும். இப்போ சில இடங்கள்ல இருக்குது தொழிற்சாலைகள். ஆனால் நான் திரும்பவும் சொல்றேன்னு நினைக்காங்க, இயற்கையான தொழில்கள் ஒரு முல்லைத்தீவு கடல் வளம்ன்றது மிகவும் மேன்மையான கடல் வளம். நான் மீன்களை நீங்கள் எந்தெந்த வகை எந்தெந்த காலம் என்று சொன்னால் நான் நீளமாக சொல்வேன், நேரம் காணாது. ஆனால் அப்படியான ஒரு கடல் வங்கி என்று சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு இடம்தான் முல்லைத்தீவு கடல். இன்றைக்கு முல்லைத்தீவு கடல் வெறிச்சொடி போய் கிடக்கு. பாலைவனத்தில் எப்படி ஒன்றும் இல்லையோ அதே மாதிரி முல்லைத்தீவு கடல்ல இன்றைக்கு தொல்லுக்கு போகாமல் ஓட்டுகள் எல்லாம் கரையில் கிடக்கு. அது காரணம் முழுக்க சட்டவிரோத தொழில். இழுவ மடிகளை போட்டு இந்தியா ஒரு பக்கம் ராஜீசன் நேரம் வந்து இந்தியா இருக்கிறது. இங்கே இலங்கையில் உள்ள தென்னிலங்கை மீனவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடற்படையின் பக்கத்தை இருந்தே போய் இப்படியே செய்கிறது. கடற்கரையில் போய் பாருங்க, முல்லைத்தீவு கடலில் இன்றைக்கு போட்டுகள் போயில்லை. என்னதுக்கு போயில்லை? மீன் பிடிக்கிறார். போனால் 1 கிலோ 2 கிலோ மீன் பிடிச்சால் அது எரிபொருளுக்கு காணுமாது. இப்படியான நிலைமை. அதே மாதிரி தான் விவசாயம். எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம் தன்னிறைவு கண்டது நெல் உற்பத்தியில், விடுதலை புலிகின்ற காலத்திலையும் சரி அதுக்கு முதலும் சரி. இன்றைக்கு அப்படி இல்லை. ஏன்? காணி முழுக்க உங்கள்கிட்ட காணி முழுக்க இந்த திணைக்களங்கள் பங்கு போட்டு இங்கே இதில் நான் ஒரு புள்ளி வரம் சொல்ல மறந்து வரேன். 69,401 ஏக்கர் நீர்ப்பரப்பும் நிலப்பரப்புமாக வனஜீவராசிகள்கிட்ட கிடக்கு. இதுல போட்டுக்கிறது நந்தி கடலும் நாயாரும் சுண்டிக்குளமும் தான். கொக்குழாய் மற்ற இன்னும் கன இடம் கிடக்கு, அது ஒன்றும் போடல. நான் அதையும் விடுவோம். 69,491 ஏக்கர் என்றால் வனஜீவராசிகள் திணைக்களம் மன்னார்ல கூட்டத்துக்கு போய் அழுகுறாங்க மன்னார் ஆக்கள் எல்லாம் என்னண்டா வனஜீவராசிகள் திணைக்களம் விடாதான் தங்களை தொழில் செய்ய, தங்களை குளத்துல போய் மீன் பிடிக்க விடாதான். குளத்திலையும் மீன் பிடிக்க முடியல, ஆத்திலையும் மீன் பிடிக்க முடியல, கடல்லையும் மீன் பிடிக்க முடியல. இன்றைக்கு அரசாங்கம் வந்துட்டு ஒரு வருஷம், ஆனா அரசாங்கம் இதுகளை களையணும். இந்த சட்ட விரோத நடவடிக்கைகள்ல துணை போராக்களை களைஞ்சு ஒழுங்கானவர்களுக்குரிய இடத்தை விட்டு கொடுக்கணும். வேண்டாம்.